ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, அம்மா வீட்டிலேருந்து நான் எங்கள் வீட்டுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் புதுசாக போய் பார்த்தோம், அதுதான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் அவ்வளோ பனி பெஞ்சுது. சரி பனியில் சீக்கிரமாக போவேணான்னு சொல்லிட்டு ஒரு பத்து மணி போல் தான் வீட்டிலேருந்து அம்மா வீட்டிலேருந்து இட்லியும் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்திருந்தோம். வர வழியெல்லாம் ஃபுல்லாக பச்சை பசேல்னு தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஃபுல்லு மலைப்பகுதி தான் எங்கள் அம்மா வீட்டிலேருந்து வீட்டுக்கு வர வழி எல்லாமே ஃபுல்லாக பச்சை பசேன்னு வயலும் மலையுமாக தான் இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்தோமா. வள்ளிமலை தாண்டி ஒரு பக்க கொஞ்சம் தூரத்தில் ஒரு கோ மலை இருக்குது, பெருசாக இருந்தது அந்த மலை. அது மலை மேலே போய் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நிறைய டைம் இந்த வழியாக தான் போயிருக்கோம் வந்திருக்கோம். ஆனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் இந்த மலை மேலே ஏறி போய் பார்த்தோம். மலை மேலே நிறைய தாமரை செடிங்க, மேலேருந்து பார்க்கறதுக்கு எல்லாமே அவ்வளோ சூப்பராக நல்லா பச்சை பசேன்னு தெரிஞ்சது. எல்லாத்தையுமே பார்த்துட்டு அப்படியே இன்னும் கொஞ்சம் மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மேலே போய் பார்த்துருந்தோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபேமிலியாக ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி மலைப்பகுதிக்கெல்லாம் வரோம், ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோமே. எல்லாத்தையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்பி வந்திருந்தோம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அங்கங்கே தண்ணியெல்லாம் தேங்கி இருந்தது. சூரிய ஒளி வந்து அப்படியே பட்டு இருந்தது. இதுதான் இந்த தாமரை செடியெல்லாம், இங்கெல்லாம் தண்ணியெல்லாம் இருக்குது. மொத்தத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காந்து இருந்துட்டு அதுக்கப்புறமா கிளம்பி வந்துட்டோம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. பெரிய பெரிய மலையாக இருந்தது. யாரெல்லாம் வள்ளிமலை கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வீடியோ பார்க்குறீங்கன்னு ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் என்னுடைய வீடியோஸ் எங்கே எல்லாம் போய் சேர்ந்துருக்கு அப்படின்னு நான் தெரிஞ்சுக்க முடியும். எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இறங்கி வந்தாச்சு. அதுக்கப்புறமா சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருந்தோம், தெரிஞ்சவங்க வீட்டுக்கு. அங்கே போயிட்டு அவங்க வந்து பனங்கிழங்கு கொடுத்துருந்தாங்க. அதையுமே வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து நல்லா அலசிட்டு வேக வைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்காக இட்லி குண்டான் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இட்லி குண்டான் எடுத்து அதில் பத்தலை, கிழங்கெல்லாம் ரொம்ப பெருசு பெருசாக நீட் நீட்டாக இருந்ததுனால கொஞ்சம் கத்தியை வச்சு கட் பண்ணிவிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னொரு இட்லி குண்டான் பெரிய இட்லி குண்டான் இருந்தது, அதில் வச்சு நான் அலசிட்டு நல்லா வேக வச்சு வச்சுட்டு இருந்தேன். இந்த கிழங்கு யாருக்கெல்லாம் பிடிக்கணும்னு சொல்லுங்கள். இதெல்லாம் வேக வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு எழுந்துட்டா. வந்து கொஞ்ச நேரம் படுத்து தூங்கி எழுந்து அதுக்கப்புறமா இதை சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருந்தது, அதெல்லாமே சைட் பை சைடு பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுலே பெரிய விஷயம்னா எனக்கு இந்த இட்லி குண்டானை திறக்கிறது தான் கஷ்டமாகவே இருக்கும். அப்படி இப்படி பாடுபட்டு எப்படியோ திறந்து முடிச்சிட்டேன்.
திறந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஒவ்வொரு கிழங்கும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சூடாக இருக்கிறப்ப சாப்பிட்டா ஒரு மாதிரி சிறும் கசப்பாக தெரியும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்றப்போ ஆனால் கிழங்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நார் அதிகமாக இல்லாமல் நல்லா சூப்பராக பஞ்சு போல் வெந்திருந்து உப்பெல்லாம் கூட சூப்பராக கரெக்டாக போட்டிருந்தேன். நானும் குட்டி பொண்ணும் வேணும் வேணும்னு கேட்டிருந்தா சரி கொஞ்சம் ஆற வச்சு கொடுக்கலாம், சூடாக சாப்பிட்டா ஒரு மாதிரி கசப்பாக தெரியுன்றதுனால ஆற வச்சு அவளுக்கு கொடுத்துட்டு இருந்தேன். அதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அப்படியே ஈவினிங் வேலை என்னுடைய ஒரு சில வேலையெல்லாம் இருந்தது. அதையுமே சைட் பை சைட் பார்த்துட்டு இருந்தேன். மளிகை பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுருந்தேன். புதுசாக ஃபஸ்ட் டைம் வந்து இந்த பாஸ்டாலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இன்னும் இது செய்யலை, செஞ்சு சாப்பிட்ணும். அதுக்கப்புறம் நைட்டு டின்னருக்கும் டீ காஃபி போட்டு குடிச்சிட்டு இன்றைக்கி நைட்டை நல்லபடியாக முடிச்சாச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for.